அரசு ஊழியர்கள் லஞ்ச வழக்கில் சிக்கினால் இனி தப்பிக்கவே முடியாது. அரசின் புதிய சட்ட திருத்தம். அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கும் பொழுது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டால் கைதுதான் செய்ய முடியும். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது, வழக்கு நடத்த வேண்டும் என்றால் அதற்கு அரசிடம்தான் அனுமதி பெற வேண்டும். ஆனால் எல்லா கைதும் வழக்காக மாறுவதில்லை. வழக்கை நடத்த அனுமதி தரும் விவகாரத்தில் பல மாதங்களாக கிடப்பில் போடப்பட்டதாக புகார்கள் உள்ளது. இனி அப்படி செய்ய முடியாது. நூத்தி இருபது நாளில் அரசு ஒன்று அனுமதி தர வேண்டும் அல்லது மறுக்க வேண்டும். இல்லாவிட்டால் தானாகவே அனுமதி கிடைத்ததாக மாறிவிடும். ஏனெனில் மத்திய அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்துள்ளது. பொதுவாக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒரு அரசு ஊழியர் மீது எஃப்ஐஆர் போட பிரிவு பதினேழு என்படி அரசின் முன் அனுமதி தேவையாகும். ஆனால் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக பிடிக்கப்படும் வழக்குகளுக்கு இந்த முன் அனுமதி தேவையில்லை. போலீசார் உடனடியாக கைது செய்து விசாரணையை தொடங்க முடியும். கைது செய்த பிறகு அந்த அதிகாரி மீது நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய பிரிவு பத்தொன்பதின் படி அரசு அனுமதி தேவை. இதில் அரசு தாமதம் செய்வதாக குற்றச்சாட்டுகள் உள்ளது. என்னதான் தினமும் பேப்பரில் அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்கியது கைது செய்த செய்திகள் வந்தாலும் அவர்கள் சஸ்பெண்ட் முடிந்து மீண்டும் பணியில் தொடர மற்றும் தண்டனை கிடைக்க காலதாமதம் ஏற்பட அரசு அனுமதி தருவதில் ஏற்படும் காலதாமதம் காரணமாக இருக்கிறது. பல்வேறு வழக்குகளில் அனுமதி உடனே கிடைப்பதில்லை என்று குற்றச்சாட்டுகள் உள்ளது. ஆனால் மத்திய அரசின் புதிய சட்ட திருத்தங்களின்படி அரசு அனுமதி கோரும் விண்ணப்பத்தின் மீது நான்கு மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும். புதிய பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சட்டத்தின்படி அரசு நூத்தி இருபது நாட்களுக்கு அனுமதி வழங்கவோ அல்லது மறுக்கவோ இல்லை என்றால் அந்த அனுமதி வழங்கப்பட்டதாக கருதப்படும். இதன் பிறகு நீதிமன்றத்தில் தானாகவே வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும். தெளிவாக சொல்வதென்றால் அரசு நூத்தி இருபது நாட்களுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றால் அந்த அதிகாரிக்கு எதிரான வழக்கு தொடர அரசு அனுமதி அளித்துவிட்டதாக சட்டம் கருதும். லஞ்ச ஒழிப்பு போலீசார் இனி நீதிமன்றத்தில் நேரடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். அதேபோல அரசு போதிய ஆதாரங்கள் இருந்தும் அனுமதி அளிக்க மறுத்தால் அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் முறையிடலாம். அரசின் மறுப்பு ஆணை தர்க்கத்திற்கு புறம்பாகவோ அல்லது உண்மையை மறைப்பதாகவோ இருந்தால் உயர்நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றத்தில் அந்த ஆணையை ரத்து செய்துவிடும். லஞ்சம் வாங்கும்போது பிடிபட்ட அதிகாரிகளுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை ரசாயன பவுடர் தடவிய ரூபாய் நோட்டுகள், ரசாயன சோதனைகள் போன்ற அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை சேகரித்திருக்கும். இத்தகைய வலுவான ஆதாரங்கள் இருக்கும் பொழுது அரசு அனுமதி மறுப்பது கடினமாகும். மீறி மறுத்தால் அது நீதிமன்றத்தில் செல்லாது. எனவே லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்கள் வாழ்நாள் முழுக்க சிக்கலை சந்திப்பார்கள் என்பது மட்டும் உறுதி.